வெகுஜன மக்களால் அறியப்படக்கூடிய தன்மையை உங்களுக்கு உருவாக்குவது. ஏதாவது ஒரு பொருளை வாங்குறீங்க அல்லது விற்கிறீங்க, அதில் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான சில வகையான சுணக்கங்களை உங்களுக்கு தரலாம். கோடி கோடியான லாபங்களையும் கொடுப்பார். அதனால் எதிரிகள் தொல்லைகள் நிவர்த்தி அடைகிறது. சிவாய நமஹ. திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நல் தவம் வேள்வி மல்குக, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். சிவாய நமஹ. சிவாய நமஹ. எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் அன்புள்ளம் கொண்டு எதிர்நோக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க அவங்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் எப்படியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே அவங்களுக்கு இந்த வருடத்தில் ஒரு நல்ல ஏற்றம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் முதல்ல சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் பாவத்தில் இருந்து தான் அவருடைய காலத்தை ஆரம்பிக்கிறார். 10ஆம் பாவத்தில் இருந்து ஆரம்பம் செய்யக்கூடிய சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல அதாவது இந்த ஜனவரி மாதம் 25ஆம் தேதி உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு வராரு. அதே இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சற்றேறக்குறைய ஒரு 3 மாதம் இருந்துட்டு அதன் பிறகு மார்ச் மாதம் வக்ரகதியை ஆரம்பிக்கிறார். இந்த மார்ச் மாதத்தில் வக்ரம் அடைகிறாரு ராசிநாதன். ஏப்ரல் 17ஆம் தேதி வரைக்கும் அவர் வக்ரத்தில் போகிறாரு உங்களுடைய 11ஆம் பாவத்தில். இதுதான் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ராசிநாதன் 11ஆம் இடத்துல வக்ரம் அடைவது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தரும். ஏன்னா லாபஸ்தானம் அப்படின்னு பேர் 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறது லாபத்தை கொடுப்பது மட்டுமல்ல, சொந்த ஊர்லேருந்து வெளிநாடு போகிறது, வெளிநாடுகளில் நல்ல ஒரு சம்பாத்தியம் செய்வது, வெகுஜன மக்களால் அறியப்படக்கூடிய தன்மையை உங்களுக்கு உருவாக்குவது, ரொம்ப வெகுஜன மக்களுக்கும் உங்களுடைய அறிமுகத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். ரிஷப ராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் 11ஆம் பாவத்திலே வக்ர அடையக்கூடிய காலம் அந்த ஏப்ரல் 17 வரைக்குமே இது மாதிரி ஒரு நல்ல பலன் போகுதுங்க. இல்லை முக்கியமானது இன்னொரு சிறப்பானது என்ன அப்படின்னா ரிஷப ராசிக்கு ஏப்ரல் 25ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது. இந்த ராகு கேதுவானவர் பார்த்தீங்கன்னா உங்களோட 5ஆம் பாவத்தில் கேதுவும் 11ஆம் பாவத்தில் ராகுவும் இது வரைக்கும் இருக்கிறாங்கங்க. அவங்க ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி மாறுறாங்க. இப்போ மற்ற கிரகம் எல்லாமே நேர்கதியிலே போகும். அதாவது 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 3ஆம் பாவம், 4ஆம் பாவம், 5ஆம் பாவம், 6ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8, 9, 10, 11, 12ன்னு போகும். ஆனால் ராகுவும் கேதுவும் பார்த்திங்கன்னா அப்படியே பின்னோக்கி தான் வருவாங்க. அதாவது 12ஆம் பாவம், 11ஆம் பாவம், 10ஆம் பாவம், 9ஆம் பாவம்னு அப்படியே பின்னாடி தான் வருவாங்க. அதனால் இந்த அபசவ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க, பின்னோக்கியே செல்லக்கூடியது வக்ரகதி அப்படின்னு பேர். எப்போதுமே ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா வக்ரகதியில் தான் போவாங்க. அதே மாதிரி தான் இந்த தடவை வந்து வக்ரகதியில் அவங்க பின்னோக்கி உங்களோட 11ஆம் பாவத்திலேருந்து 10ஆம் பாவத்துக்கு ராகு வராரு. உங்களோட 5ஆம் பாவத்திலிருந்து 4ஆம் பாவத்திற்கு கேது வராரு. இது எந்த மாதிரியான இம்பேக்டை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னா, முக்கியமான நீங்கள் வந்து எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு பொருளை வாங்குறீங்க அல்லது விற்கிறீங்க, அதில் கவனமாக இருக்கணும். உங்களுக்குன்னு ஒரு சொத்தை கிரயம் பண்ணி கொள்கிறீங்க அல்லது உங்களோட சொத்தை யாருக்காவது கிரயம் பண்ணி தரீங்க, இதிலெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியம். ஏன் அப்படின்னா 4ஆம் பாவம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய பூர்வ உங்களோட சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு, வீடுகளை தரக்கூடியது, அசையா சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடம். அதனால் அந்த 4ஆம் பாவம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்தானம். அதில் கேது வர்றதுனால இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தான் ராகு பகவானை பார்த்தீங்கன்னா உங்களோட 10ஆம் பாவத்துக்கு வராரு. பொதுவாக 10ஆம் இடத்துல எப்போதுமே கிரகம் நல்லதை தான் செய்யும். அதனால தான் 10ல் பாவியாவது இருக்கணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து ராகு பகவான் உங்களுக்கு நல்ல பலனை தான் தருவாருங்க. அது மட்டும் இல்லை, அதில் ஏற்கனவே சனி பகவானும் இருக்கார். 10ல் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறது தொழில் ரீதியான சில வகையான சுணக்கங்களை உங்களுக்கு தரலாம். அதனால் வந்து சனி பகவானுக்கு சனிக்கிழமையில் எள்ளு தீபம் ஏற்றுங்க. அது செய்கிறது உங்களுக்கு நல்ல பலனை தரும். வாக்கிய முறைப்படியான சனி பயிற்சி 2026 மார்ச் மாதத்தில் நடக்குது. அதுவரை சனி பகவான் உங்களோட 10ஆம் பாவத்தில் தான் அமர்ந்து அவருடைய பலனை தராரு. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே இருந்து உங்களுக்கு பல கஷ்டங்களை தந்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான், ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு பேர். அதனால் ஜென்ம குரு என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலேருந்து 2ஆம் பாவத்துக்கு மாறுறாருங்க.
ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம். அந்த வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் நல்ல பலனை தருவார். பொதுவாகவே குரு பகவான் 2, 5, 7, 9, 11 இந்த மாதிரி ஸ்தானத்தில் வந்தாருன்னா அமோக பலனையும் கோடி கோடியான லாபங்களையும் கொடுப்பார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை தான் குரு பகவான் கொடுக்கறதுக்கு ரெண்டாம் பாவத்துக்கு வராரு. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்தில் அமர்ந்த குரு பகவான் அவருடைய அஞ்சாம் பார்வையாக உங்களுடைய ரோகஸ்தானம், சத்ருஸ்தானம், ருணஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் பாவத்தை பார்க்குறாரு. அதனால் வந்து எதிரிகள் தொல்லைகள் நிவர்த்தி அடைகிறது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை குறைவதுன்னு போன நல்ல பலனை தருவார். ஏழாம் பார்வையாக உங்களுடைய அஷ்டமஸ்தானம் மன கஷ்டத்தை பார்க்குறாரு. அதனால் மன கஷ்டம் நிவர்த்தி ஆகும். ஒன்பதாம் பார்வையாக உங்களோட பத்தாம் பாவத்தை பார்க்குறாரு. அதில் ஏற்கனவே சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறதுனால அந்த இடத்த குரு பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, சனி பகவானினாலையும் ராகு பகவானினாலையும் ஏற்படக்கூடிய மன கஷ்டமான வேலை நிமித்தமான மன கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். ரொம்ப நாளாக ஒரே வேலையை செய்கிறேங்க, நம்மளுக்கு ஒரு மாற்றமே இருக்க மாட்டேங்குது சாமி, எப்போதாங்க என்னுடைய தொழிலில் மாற்றம் வரும் சாமி அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க ரிஷபராசிக்காரங்க. ஏன்னா அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் இப்போது அந்த தொழில் மாற்றத்தை, தொழிலில் ஒரு அமோக வளர்ச்சியை, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர்வான ஒரு அந்தஸ்தை, உங்களுக்கு வந்து பணியில் சம்பள உயர்வை இப்போ குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால நடக்கும். இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு அள்ளி கொடுப்பாரு குரு பகவான். இருக்கிற இடத்தை கெடுப்பார், பார்க்குற இடத்துக்கு அள்ளி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலனை தரக்கூடிய இடத்துல உங்களுக்கு இருக்காருங்க. இதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் இருக்க வேண்டியது இந்த வருஷத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்துக்கள் வாங்குறது விற்கிறதுல, பொருட்களை வாங்குறது விற்கிறது, வீட்டு உபகரண பொருட்களை வாங்குறது விற்கிறது, அது மாதிரி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வருஷத்தில் உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் வந்து ரொம்ப நல்ல அமைப்பில் போகிறாரு. இந்த முதல்ல வரக்கூடிய சமயத்தில் மட்டும்தான் வக்ரம் அடைகிறாரு, மற்றபடி அவர் நேர்கதியிலே போய் கொண்டிருக்கிறார். சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் அவர் வந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருந்து தான் இந்த வருடத்தை பூர்த்தி செய்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் இருந்து டிசம்பரில் போகக்கூடிய காலங்கிறது ஆறாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் போகிறது விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு வழங்கும். அதனால் இந்த வருடம் உங்களுடைய ராசிநாதனினுடைய காரக தெய்வமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியை வணங்குங்க. பெருமா கோவிலில் சுதந்திர லட்சுமியாக இருக்கக்கூடிய நாச்சியார் சுவாமியை வந்து கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் சரிதான், அல்லது வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு வீட்டிலேயே நெய் தீபம் ஏற்றுங்க, நல்ல பலன் கிடைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு.